ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி காலையில், அதுக்கப்புறம் நைட் ரொட்டீன் vlog தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி காலையில் ஏஞ்சதுலேருந்து ஒரு 10 மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் எப்படி சுறுசுறுப்பாக நான் வந்து சீக்கிரமாக முடிச்சேங்கிறதையும் நம்ம இதில் பார்க்கலாம். அன்றைக்கி நைட்டு அண்ணன் வந்து எனக்கு பொங்க வரிசை சீர் வைக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அதை நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ வந்து பார்க்கலன்னா நான் இந்த vlogலேயும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அன்றைக்கி நம்ம வீட்டு வாசலில் போட்ட கோலம் வந்து இது தான். கையில் வந்து ஃபோனில் வீடியோ எடுத்துக்கிட்டே வந்து கோலம் போடுறதுனால கொஞ்சம் ஷேக் ஆகி தான் வந்து இருக்கும். பாலும் அதுக்குள்ளே வந்துருச்சு. இன்றைக்கி தாத்தா சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. சில்கியோட பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இது தாங்க. எப்போதுமே மேக்ஸிமம் இங்கே இருக்கும். அப்படி இல்லைன்னா மொட்டை மாடியில் போய் வந்து படுத்துருக்கோம். ஆளை பார்த்தா மட்டும்தாங்க வாழை ஆட்டிகிட்டே இருக்கும், இல்லாட்டினா சைலண்ட்டாக அமைதியாக படுத்திருக்கும். ஆனால் யாரும் ஒரு புது ஆள் நம்ம தெருவில் ஆடோ மாடோ எதுவுமே போக விடாதுங்க, கத்திக்கிட்டே இருக்கும். வீடியோக்கு எடிட் பண்ணி நான் வாய்ஸ் கொடுக்கும்போது தாங்க அந்த சில்கி வந்து வேணும்னே பண்ணுற மாதிரி இருக்குங்க, கத்திக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எனக்கு அந்த வாய்ஸ் கொடுத்து முடிக்கிறதுக்குள்ளே. அன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி டிஃபனில் வந்து செய்யல, சாப்பாடு மட்டும்தான். இன்றைக்கி சாதம் வடித்து முட்டைக்கோஸ் கூட்டு, பீன்ஸ் பொரியல். எனக்கும் சாதம் அப்பாவுக்கு மட்டும் தான் பீன்ஸ் பொரியல். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸும் முட்டை வேக வச்சு கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு கையோடவே வந்து பார்த்திங்கன்னா ஒலையும் வச்சு விட்டுட்டு தான் வந்து அடுப்பில் பருப்பு வச்சுட்டு காய் கட் பண்ணிட்டேன் கடகடன்னு. ஃப்ரைட் ரைஸ் வந்து சாப்பாட்டு அரிசியில் தான் வந்து பண்ணுறேன், பிரியாணி அரிசியில் பண்ணலை. ஏன்னா ஒரே வேலையோட டக்குன்னு முடிஞ்சிடும் இல்லைங்களா. நம்ம பிரியாணி அரிசியில் பண்ணோன்னா நம்ம தனியாக அதுக்கு வர உலை வைக்கணும், டைம் ஆகுங்கிறனால சாப்பாட்டு அரிசிலே வந்து செய்கிறேன். இன்றைக்கி சமையல் பண்ணுறது எதுவுமே வந்து நான் வீடியோ எடுக்கலை. சமைச்சதுக்கப்புறமா கடைசி லைட்டாக காமிச்ச அவ்வளோதான். சமையல் ரொம்ப சிம்பிள் தாங்கிறனால நான் வீடியோ வந்து எடுக்கலை. இன்னும் ஃப்ரைட் ரைஸ் மட்டும் தான் வந்து செய்யணும். சரி, அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாதனப்பா வந்து கிளம்பிட்டாங்க. அவங்கள வந்து அனுப்பிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து மற்ற அந்த சமையல் வேலை, மற்ற சின்ன சின்ன வேலைகள், கிச்சன் வேலைகள்லாம் முடிச்சுட்டு துணியும் வந்து ஊற வச்சுருக்கேன், நான் அதையும் வந்து துவைக்கணும். இது சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா 2-3 நாளாகவே கொஞ்சம் நல்லா மழை இருந்துட்டு தாங்க இருந்தது. துணி துவைக்கிறதுக்கு தான் இல்லை கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடி துவைச்சதே வந்து பார்த்திங்கன்னா காயவே இல்லை, வீட்டுக்குள்ளேயே தான் வந்து போட்டிருக்கிறேன்.
அது இன்னும் காஞ்ச போடலை. அதுக்குள்ளே 2 நாள் துணியும் சீக்கிரம் வந்து சேர்ந்துச்சிங்க நிறைய. அதையும் வந்து துவைக்கணும். காலையில் வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து இது துவைச்சி மட்டும்தான் வைக்க முடியும், காய வைக்கிறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா நான் வந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்து துணி துவைக்கிறதுக்கு வரதுக்குள்ளே சாதனை அவள் வந்து குளிச்சுட்டு அவள் சாப்பிட்டுட்டு ரெடியாக இருப்பாள். அவளுக்கு தலை வாரி விட்டுட்டு குளிச்சுட்டு அவளை கொண்டு விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் துணி காய வைக்க முடியும். இந்த பொங்கல் டைம்லலாம் மழை வந்து இருக்காதுங்க, அது என்னன்னு தெரியல. இப்போ ஒரு 2-3 நாளுமே நல்ல மழை, எங்கேயுமே வந்து மழையாக தான் இருக்குதுன்னு வந்து நியூஸில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த மழையில் ஒரு பெரிய கஷ்டம் வந்து எனக்கு என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த துணியை துவைச்சி காய வச்சு அதை எடுத்து வைக்கிறதாங்க. நம்ம கையால் துவைக்கிறனால அவ்வளோ சீக்கிரம் காய மாட்டேங்குது. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது என்னமோ எனக்கு மட்டும்தானான்னு தெரியலங்க. இந்த துவைக்கிற துணி, விளக்குற பாத்திரம், அதுக்கப்புறம் அதுமாரி குப்பை, அந்த மூணுமே வந்து எனக்கு அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு 3லேருந்து 4 சிங்கிள் கிட்ட பாத்திரம் விளக்குறேன். அதேமாரி வந்து டெய்லியுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு துணி துவைச்சிருவேன். ஒரு நாளைக்கு துவைக்கலைன்னா அடுத்த நாள் அதிகமாக ஆகிடுது. காலையில் கடகடன்னு ஓரளவு பாதி ஓரளவு இல்லை பாதி வேலையை முடிச்சுட்டு சாதனா கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். வீட்டுக்குள்ளேயே போட்டிருந்த துணி வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி தான் காஞ்சிருந்தது. சரி, இன்னைக்கு கொஞ்சம் வெயில் வந்து காமிக்குது. இது எல்லாத்தையும் மேலே போட முடியாது, ஏன்னா துவைச்சி வச்ச துணி இன்னும் மேலே காய வைக்கல, அதுவே கரெக்டாக இருக்கும். கீழே கொண்டு வந்து காய போட்டுடலாமேன்ட்டு தான் நான் வந்து காய வச்சிட்ருக்கிறேன். இது வரைக்கும் நான் கீழெல்லாம் துணி காய வச்சது கிடையாது, இது ஃபஸ்ட் டைமு. ஆல்ரெடி ஒரு முக்கால் காய்ச்சி காஞ்சது தான் வீட்டுக்குள்ளேயே காய வச்சது. லைட்டாக கொஞ்சம் வெயில் பட்டு சூடு ஏறிச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு 2 மணி நேரம் வந்து கீழே அந்த காற்றுல வெயில் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்து கீழே போட்டு விட்டுட்ருக்கேன். வெற்றிக்குடி பார்த்திங்கன்னா நான் எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே என் கூடவே தாங்க வந்து சுற்றிக்கிட்டே இருப்பான், பேசிக்கிட்டே இருப்பான். எதனாவது கூட ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது வந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். கீழே துணி காய வச்சுட்டு மேலேயும் துவைச்சி துணியை வந்து காய வைக்கிறதுக்கு வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக வேலை இல்லை. வீட்டை வந்து பெருக்கி தள்ளணும். மழை பெஞ்சதுனால வெளியில் வறண்டாலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்குது. வெளியில் வறண்டா மட்டும் வந்து கழுவி விட்டுட்டு வெற்றி குட்டி வந்து அவனை ஸ்கூலில் கிளப்பி விட்டு கொண்டு போய் விட்டுட்டு வரணும். எப்போ மழை பெஞ்சாலும் பார்த்திங்கன்னா இந்த படிக்கட்டெலாம் ஒரு மாதிரியே பாசம் பிடிச்ச மாதிரி ஆகிடுங்க. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யும் போதே வந்து கொடை பிடிச்சிட்டு இல்லை இந்த ஜர்கின் போட்டுட்டு வந்து அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விடுவாங்க, பார்க்க நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த விஷயம் நான் அதை எதுவுமே வந்து பண்ணலை, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தது. நான் அதுமாரி பண்ணலை. பார்க்க கொஞ்சம் ஒரு மாதிரியே பாசம் பிடிச்ச மாதிரி அசிங்கமாக தான் வந்து இருக்குது இந்த படிக்கட்டுலாம் பார்க்குறதுக்கு. லாஸ்ட் இயர் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, படிக்கட்டுக்கெலாம் நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணிவிடுங்க நல்லாயிருக்கும், இதுமாரி ஆகாதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வருஷம் வந்து பொங்கலுக்கு பெயிண்ட் பண்ணுறதா தான் இருந்தோம், ஆனால் டிலே ஆகுது. இந்த வருஷம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா படிக்கட்டுக்கும் பண்ணணும்னு வந்து சொல்லணும். என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. வெட்டி குட்டி பாருங்கள், நான் தண்ணி கொண்டு வந்து ஊற்ற ஊற்ற அவன் நான் வந்து கழுவி விட்டுறேன்னு சொல்லிட்டு தொடப்பத்தை எடுத்து நல்லா வந்து தள்ளி விட்டுட்டு இருந்தான் அந்த தண்ணியெல்லாம். வெளியில் வறண்டால வந்து டேப் கிடையாதுங்க. இங்கே கிச்சன்லேருந்து தண்ணி தான் மொண்டு வந்து மொண்டு வந்து வெளியில் ஊற்றி தான் நல்லா வந்து கழுவி விடணும். கொஞ்சம் டைம் இருக்குது. வந்து பார்த்திங்கன்னா பெருக்கி தள்ளிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அவனை கொண்டு போய் விடணும்னா அவ்வளோதான். அதனால் அதுக்குள்ளே இந்த கேப்பில் இந்த வேலையை முடிச்சிடலாமே தான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நல்லா வெய்ய காமிக்குது. நான் ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வரதுக்குள்ளே நல்லா வந்து காஞ்சிரும். மேட் வந்து பார்த்திங்கன்னா துவச்சி 2 நாள் ஆகுதுங்க, காயவே இல்லை. காலையில் வந்து இங்கே காம்பவுண்டில் இந்த இதில் போட்டு விட்டுட்டு நல்லா வெயில் காமிக்குது. பார்த்திங்கன்னா மற்ற வேலை எதுவும் செய்ய முடியலனாலுமே இந்த பெட்ஷீட்டு, பாய், இந்த பில்லோ கவர் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வந்து துவச்சி போடணும். ஒன்று ஒன்றா தான் வந்து பண்ணணும் தான்.
வெளி வேலையை முடிச்சுட்டு உள்ளே வந்து பெருக்கி தள்ளிட்டு இருந்தேன். காலையில் சமையல் வேலை முடிச்ச கைடவே இந்த கிச்சனை ஓரளவு க்ளீன் பண்ணுறது, வீடு வாசலை பெருக்கி தள்ளுறது, இந்த பெட்ரூமில் பெட்டெல்லாம் அடுக்கி வச்சிட்டோம்னா பாதி க்ளீனிங் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குங்க. வீடியோ பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து செய்யாமல் சரி கொஞ்சம் சோம்பேறித்தனம் பட்டுட்டு அப்புறமா செஞ்சுக்கலான்னு விட்டோன்னு வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்குன்னு பார்த்து தான் சோதனை. யாராவது கெஸ்ட்டு இல்லை ஃப்ரெண்டு யாராவது வருவாங்க, வீடு கண்ணாபின்னான்னு வந்து கிடக்கும். பார்க்கவே நம்மளுக்கு டென்ஷனாக இருக்கும். வரவங்க வந்து பார்க்குறவங்க என்னடா வீடு அப்படி வச்சுருக்காங்களோ, அது எதாவது தப்பாக நினச்சிப்பாங்களோன்ட்டு நமக்கு கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்கும். அதுக்காகவே நான் ஓரளவு காலையில் கடகடன்னு இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சிடுவேன். நம்மளும் வெளியில் போயிட்டு வந்தோம்னா வீட்டுக்குள்ளே வரும்போதே பார்க்கவே கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்குங்க. நமக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அடுத்தபடி ஒன்றுமே வேலை இல்லாமல் ரெஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாயாக போய் ரெஸ்ட் எடுக்கலாம். இந்த வேலைகள் எல்லாமே முடிக்கிறதுக்குள்ளே கரெக்டாக டைம் வந்து ஆயிடுச்சுங்க. நான் வெற்றி வந்து ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் சுத்தமாக இல்லை, பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே வண்டி காற்றடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ரேஷனுக்கு வந்து போயிருந்தாங்க. ரேஷன் வந்து ஓப்பன் ஆகலை. இந்த பொங்கல் பரிசெல்லாம் கொடுக்கறதுனால இப்போ போலி என்னன்னு தெரியல. ஒருவேளை பொங்கல் முடிஞ்சு தான் ரேஷன் பொருள் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் வேலை இல்லைங்க, நல்லா ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். அதுக்கப்புறமா ஈவினிங்காக தான் வந்து, அதாவது நைட்டாக தான் நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அண்ணன் வந்து வந்திருந்தாங்க எனக்கு வந்து பொங்கல் சீர்வரிசை வைக்கிறதுக்காக. அண்ணன் ஈவினிங்கே வந்து கால் பண்ணிட்டாங்க. கார் சர்வீஸ் கொடுத்துருந்ததுனால சபரிமலையிலேருந்து வந்து அண்ணன் ஃப்ரெண்டு வீட்டில் தான் இருந்தாங்க. கார் வந்ததுக்கப்புறமா தான் எடுத்துகிட்டு இப்போ வீட்டுக்கு வந்தாங்க. எங்கள் சைட்லலாம் இந்த பொங்கல் சீர்வரிசை வைக்கிறது வந்து ரொம்ப வழக்கத்தில் வந்து இருக்குங்க இன்னமும். அதாவது வந்து வீட்டில் பிறந்த பொண்ணுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பிக்காரங்களோ அப்படி இல்லைன்னா அப்பா இருந்தாங்கன்னா, அப்பா இல்லைன்னா அண்ணன் தம்பிங்க வந்து செய்வாங்க, அப்பா இருந்தாங்கன்னா அவங்க தான் வந்து செய்வாங்க. அப்பா இல்லைங்கிறனால அண்ணன் தான் எங்களுக்கு வந்து ரெகுலராக பொங்கல் வரிசை வந்து வச்சிட்டு இருக்காங்க வருஷம் வருஷம். லாஸ்ட் ஒரு 3 வருஷமாக இங்கே சென்னையில் தான் இருந்தாங்க. சென்னையில் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு இங்கே அந்த எனக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு போகிற வழியில் தானே அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு எனக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா அக்காவுக்கு வச்சுட்டு ஊருக்கு போயிடுவாங்க. இப்போவும் அதுமாரி தான் அண்ணன் குஜராத்துலேருந்து இங்கே வந்திருந்தாங்க. மலைக்கு போயிட்டு இங்கே சென்னைக்கு வந்ததுனால இப்போ போகிற வழியில் ஃபஸ்ட்டு எனக்கு வச்சுட்டு நேராக ஊருக்கு போகிறாங்க. அப்புறம் இன்னும் 2 நாள் கழிச்சு தான் அக்காவுக்கு வைக்கிறதுக்கு வருவாங்க. விழுப்புரத்தில் இருக்காங்க அக்கா, அவங்களுக்கு வந்து வைப்பாங்க. அண்ணன் ஈவினிங்கே வந்து கால் பண்ணிட்டாங்க வரேன்னு சொல்லிட்டு. அவங்க வர்றதுக்கு முன்னாடியே வந்து டிஃபன் வேலையும் ஓரளவு முடிச்சிட்டேன். பூரி தான் வந்து பண்ணியிருந்தேன். சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் வந்து வரிசை வைக்கிறதுக்கு வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. கூட நானும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போதுமே மூத்தவங்களுக்கு வச்சுட்டு இளையவங்களுக்கு தான் வந்து வைக்கிறது வழக்கம். வேறு வழி இல்லை. அங்கே வச்சுட்டு திருப்பி இங்கே வரணும்னா அவங்களுக்கு அலைச்சலாக இருக்குங்கிறனால போகிற வழியில் ஃபஸ்ட்டு எனக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா அங்கே வச்சுட்டு போவாங்க. பொங்கல் சீர்வரிசைன்னு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய், பழம், பூ, மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான அரிசி, வெல்லம், நெய், முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் கரும்பு, அப்புறம் காய்கறிகள், இந்த பொங்கலுக்கு நம்ம என்னென்ன காய்கறிகள்லாம் சமைப்போமோ அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வருவாங்க. சில பேர் பாத்திரமும் வைப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்துக்கும் பதிலாக வந்து பணமாக வந்து வச்சு கொடுத்துருவாங்க. அண்ணனுக்கு அதெல்லாம் வாங்குறதுக்கு டைம் இல்லைங்கிறதுனால மற்ற திங்ஸ்லாம் வாங்க, அதாவது அந்த கரும்பு, சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு இந்த சக்கரை, காய்கறிகள்லாம் வாங்குறதுக்கு டைம் இல்லைங்கிறதுனால அதுக்கு பதிலாகவே எப்போதுமே அண்ணன் வந்து பணமாக வச்சுருவாங்க. பிறந்த பொண்ணுங்களுக்கு இதுமாரி வந்து கூட பிறந்தவங்க வந்து பொங்கல் வரிசை வைக்கும் போது அதை நம்ம வாங்கும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனிதாங்க. அன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அண்ணன் வரிசை வச்சு கொடுக்கும்போது வீடியோ எடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். அவள் வரைக்கும் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன், ஏன்டி நீ வேறு அப்படின்ட்டு, உனக்கு வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டே தான் வந்து வரிசை வச்சு கொடுத்துட்டு இருந்தான். மேக்ஸிமம் கெஸ்ட்டு யாராவது வந்தாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் ஸ்டாண்ட் எடுத்து அதில் செட் பண்ணி வீடியோ எடுக்கிறதுக்குலாம் எனக்கு டைம் இருக்காதுங்க.
கையிலே ஃபோனை வச்சுக்கிட்டே தான் வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன். சில சமயம் பசங்களை எடுக்க சொல்லுவேன். பசங்க எடுக்கும்போது அப்பப்போ அதுங்களோட கை கூட இடையில வந்து தெரியும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
எங்கள்
அம்மாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிறந்த வீட்டு சைட்லேருந்து இன்னமும் வந்து பொங்க வரிசை வந்துட்டு தான் இருக்குது. அண்ணன் பார்த்திங்கன்னா பொங்க வரிசை வச்சு கொடுத்துட்டாங்க. அண்ணன் வைக்கிற பணம் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஞாபகார்த்தமாக பொருள் வாங்கணும்னு நினைப்பேன். இந்த வருஷம் ஏதாவது ஒரு ஞாபகார்த்தத்துக்கு பொருள் வாங்கி வைக்கணும் கண்டிப்பாக.
இது லாஸ்ட் இயர் பொங்க வரிசை வைக்கும் போது எடுத்த ஃபோட்டோஸ். அப்பயும் நான் vlog வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பாக அந்த பொருளை பார்க்கும்போது இது அண்ணா வச்ச பொங்க வரிசை பணத்தில் எடுத்தது நம்மளுக்கு அது பார்க்கும்போது அந்த ஞாபகம் வந்து வரும் இல்லைங்களா? அதனாலவே மேக்ஸிமம் பொருள் எடுக்கணும்னு வந்து யோசிப்பேன். அண்ணன் வந்து வரிசை வச்சு கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் டீ போட்டு கொடுத்தேன், குடிச்சிட்டு அப்புறம் கிளம்பிட்டாங்க. ஏன்னா இப்போ கிளம்புனா தான் நைட்டு 1 மணிக்காவது வந்து வீட்டுக்கு போகலாம். ஏன்னா அண்ணன் மலைக்கு போயிட்டு வந்தது கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கிறாங்க, பார்க்கவே கஷ்டமாக இருந்தது. வீட்டுக்கு போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் அக்காவுக்கு வந்து வைக்கிறதுக்கு வருவாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து என்னோடய வேலைகள், அப்புறம் வந்து அண்ணா பொங்க வரிசை வைக்க வந்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த வீடியோ தான் நினைக்கும் கேட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.